கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்றாய் கண்ணா, கண்ணுக்கு தெரியாமல் நின்றாலும் எனக்கு குறையொன்றுமில்லை.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. காவேரி விரஜாசயம் வைகுண்டம் ரங்கமந்திரம் ச வாசுதேவக ரங்கேஷேகா பிரத்யக்ஷம் பரமம் பதம். மண்ணுடைய விபீஷணர்க்கெல்லாம் மலர்க்கண் வைத்த என்னுடைய திருவரங்கர் மனுகுல மகீபால வியானம்ரமௌலி பரம்பரா மணிமகரிகா ரோஜிகி நீராஜிதாங்கிரி சரோருகா சுயமத விபோ ஸ்வயனசீரங்கதாமினி மைதிலி ரமண பகுஷாத் சுவாதகானி ஆராதகானி அதிலங்கிதகா. நமஸ்காரம். வளர்பிறை நன்மை செய்யும் ராசிக்காரர்கள் யாருன்னு பார்க்க போகிறோம். கடின உழைப்பும் கருணை உள்ளமும் காட்டும் முயற்சியும் கூட்டும் வெற்றி. உழைக்காமல் லட்சுமியையும் படிக்காமல் சரஸ்வதியும் வழங்கினால் பலனில்லை. உழைப்பும் படிப்பும் முயற்சியும் நாள் நட்சத்திரம் சாஸ்திர உண்மைகளையும் கண்டு தெளிந்தால் வாழ்க்கை சொர்க்கம்தான். வளர்பிறை இதை வந்து சுக்லபட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலங்களில் எந்த ஒரு காரியத்தையும் துவங்கினால் அது படிப்படியான முன்னேற்றத்தை அளிக்கும். அடிப்படையில் இது சில ராசிக்காரர்களுக்கு மிகுந்த நன்மைகளை செய்கிறது. முந்தைய பதிவில் தேய்பிறை வந்து ரிஷபம், சிம்மம், தனுசு, கும்பம் ராசிக்காரர்களுக்கு நன்மை செய்யும்னு பார்த்தோம். அதுபோல் வளர்பிறை காலங்களில் மேஷம், மிதுனம், கடகம், கன்னி, துலாம், விருச்சிகம், மகரம், மீனம் இந்த ராசிக்காரர்களுக்கு வளர்பிறை நாட்களில் தொட தொட்ட காரியங்களெல்லாம் வெற்றியை கொடுக்கும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.